Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன கிரேவின்னு பார்த்தீங்கன்னா ராஜ்மா பீன்ஸ், ஆர்டினரி பீன்ஸ் இல்லாமல் ராஜ்மா பீன்ஸ் அப்படிங்கிறத ஒரு வெரைட்டியில் இன்றைக்கி கிரேவி செய்ய போகிறோம். இந்த பீன்ஸ் பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள், சூப்பர் மார்க்கெட்ஸ் எல்லாமே, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் எங்கே எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடியது தான். ராஜ்மா பீன்ஸ் அப்படிங்கிற பீன்ஸை வச்சு நம்ம இன்றைக்கி ஒரு கிரேவி, கொஞ்சம் ரொம்ப தண்ணியாகவும் வைக்காமல் ரொம்பவும் இதாக கெட்டியாகவும் இல்லாமல் லேசாக தளதளன்னு கிரேவி மாதிரி வைக்க போகிறோம். அதான் ராஜ்மா பீன்ஸ் கிரேவி, அதுக்கு நேம் இன்றைக்கி. இதுக்கு வந்து நிறையா இன்க்ரீடியன்ஸ் உங்களுக்கு தேவைப்படும். அப்போ தான் அந்த ராஜ்மா கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நிறையா இன்க்ரீடியன்ஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா இன்க்ரீடியன்ஸ், இது எல்லாமே நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய ராஜ்மா கிரேவி, ராஜ்மா பீன்ஸ் கிரேவி, ராஜ்மா கிரேவிஸ்க்கான இன்க்ரீடியன்ஸ் ஒன்றா நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க நண்பர்களே. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100 கிராம் அளவு நாம் வந்து ராஜ்மா பீன்ஸ் வாங்கி அதை என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு இப்போ நாளைக்கு செய்ய போகிறோன்னா முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிடணும். ஒரு நாள் ஃபுல்லாக நைட்டு ஊறிடணும். அப்புறம் அந்த ராஜ்மா பீன்ஸ் ஊறினதை எடுத்து நல்லா வேக வைக்கணும். ஒரு நாள் நைட்டு ஊற வச்சு நல்லா ஸ்டவ்வில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சது தான் நான் இப்போ உங்களுக்கு இன்க்ரீடியன்ஸில் இருக்கக்கூடிய அந்த ராஜ்மா பீன்ஸ். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ராஜ்மா பீன்ஸ் ஊற வச்ச தண்ணியை நம்ம கீழே ஊற்றிடணும். அதை வேக வைக்கணும் இல்லையா, அடுப்பில் கொதிக்க வச்சு வேக வைக்கணும் இல்லையா, அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கணும். அதான் கலர் லேசாக அந்த ராஜ்மா பீன்ஸ் கலர்லேயே ப்ரௌன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான். ஏன்னா இந்த வாட்டர், இந்த தண்ணியை நம்ம சமையலில் கிரேவியில் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பக்கத்தில் பச்சை தண்ணி வச்சுருக்கோம், ஆர்டினரி வாட்டர். இது வந்து நமக்கு தேவை அப்படின்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை அப்படின்னா அந்த ராஜ்மா கிரேவி வேக வச்ச தண்ணியே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாளிக்கிற பர்பஸ், அப்புறம் உள்ள நமக்கு கிரேவிக்காக அந்த பர்பஸ்க்காக சீரகத்தையே ரெண்டு வெசலில் வச்சுருக்கேன். ஒன்று வந்து முழு சீரகம், இன்னொன்று அதே சீரகத்தை லேசாக அம்மியில் இடித்து வச்சுருக்கேன். ரெண்டுமே நமக்கு தேவைப்படும். அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள். இது வந்து தனி மிளகாய்த்தூள், கலரே ரொம்ப ரெட்டிஷாக இருக்கு பாருங்கள், தனி மிளகாய்த்தூள். சீரகம் அப்படிங்கிறது வந்து தண்ணி நமக்கு தேவையான அளவு, சீரகமும் வந்து தேவையான அளவு இடித்தது நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம், முழு சீரகத்தையும் நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்துக்கலாம். அதே போல் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், இதுவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம் மல்லித்தூளும். கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாமே ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ராஜ்மா கிரேவி செய்கிறதுக்கு நமக்கு அந்த டேஸ்ட்டு நமக்கு இன்னும் கூடுதலாக கொடுக்கறதுக்காக வெண்ணெய் தேவைப்படும். வெண்ணெய் தான் அந்த ராஜ்மா கிரேவிக்கு வந்து அந்த பீன்ஸ்க்கு வந்து நல்லா டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. அதனால் வெண்ணெய் வந்து நமக்கு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ நமக்கு தேவையான அளவு 3 ஸ்பூனோ நம்ம தாளிக்கிற பர்பஸ்க்காக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி. இது வந்து காய்ந்த இலைகளாக இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து நான் பச்சையாகவே வச்சுருக்கேன் கஸ்தூரி மேத்தி. ஸோ இது வந்து செமி கண்டிஷனில் இருக்குது. லேசாக மொறுமொறுப்பு தன்மையோடையும் லேசாக பசுமை பச்சை தன்மையோடையும் இருக்குது. நீங்கள் காஞ்சது கிடைச்சாலும் போட்டுக்கலாம், பச்சை கிடைச்சாலும் போட்டுக்கலாம். அந்த கஸ்தூரி மேத்தி இது வந்து லாஸ்ட்டாக தூவி இறக்குறதுக்கான பர்பஸ்க்காக தான். அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேவையான அளவு உப்பு, நான் வந்து சால்ட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ராஜ்மா கிரேவியோட சுவையை கூட்டுறதுக்காக லேசாக லாஸ்ட்டில் லேசாக சர்க்கரை தூவி இறக்கலாம். அதுக்காக லேசாக ஜீனி எடுத்திருக்கேன். நீங்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கிடைச்சாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா 2 வெங்காயம், 2 தக்காளி, தேவையான அளவு பூண்டு, 2 பச்சை மிளகாய், அப்புறம் தேவையான அளவு இஞ்சி. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு நம்ம செய்யக்கூடிய ராஜ்மா கிரேவி செய்கிறதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க ராஜ்மா கிரேவி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஸோ ஃபயர் இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். கடாயை ஸ்டவ்வில் வச்சாச்சு, ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வெண்ணெய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, தாளிக்கிற பர்பஸ். ஃபஸ்ட்டு வந்து வெண்ணெயை இப்போ நம்ம போட்டுக்கலாம். வெண்ணெய் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு. கடாய் நல்லா சூடாக இருக்கிறதுனால உடனே வெண்ணெய் உருகிருச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம சீரகம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, முழுசாக எடுத்து வச்சுருந்தோம்ல சீரகம், அதை இப்போ நம்ம இதில் நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வெண்ணெய் நல்லா கரைஞ்சிருச்சு. ஸோ சீரகத்தை இப்போ போட்டுடலாம். சீரகம் கருகிடக்கூடாது, லேசாக பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதாவது சின்ன சின்னமாக பொடுசாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும், வதக்கி எடுத்துக்கணும். ஸோ நல்லா பொன்னிறமாகட்டும் இந்த வெங்காயம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே அந்த வெங்காயம்லாம் வதங்கிருச்சு பாருங்கள், நல்லா பொன்னிறமாயிருச்சு. இப்போ நாம் இதில் பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதை இப்போ நம்ம அம்மியில் தட்டி வச்சுருக்கோம். தட்டினா அரைச்சி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அரைச்சா அந்த விழுது தான் இது. பேஸ்ட்டாக இல்லாமல் நம்ம அம்மியில் இடித்து வச்சுருக்கோம், அதுதான் இந்த பேஸ்ட்டு. அதையுமே இப்போ இதோட போட்டாச்சு. பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இது மூணையுமே தட்டி வச்ச அந்த கலவையையும் இதில் போட்டாச்சு. இது அந்த வெங்காயத்தில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிண்டி விட்டுட்டு 2 தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா பல்ப்பாக எடுத்திருக்கோம். அதாவது அதை அரைச்சி அதனுடைய சாறு திக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சாறை எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இப்போ இதில் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் செய்யும் பொழுது தான் அந்த ராஜ்மா கறி, அதாவது ராஜ்மா கிரேவி டேஸ்ட் கிடைக்கும். இப்போ அந்த வெங்காயம் இந்த கடாயில் இருக்க அந்த இன்க்ரீடியன்ஸோட நம்ம இதை சேர்த்துக்கலாம் நல்லா. இது அப்படியே அந்த தக்காளியுடைய பச்சைத்தன்மை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தக்காளி நல்லாவே அந்த பச்சைத்தன்மையெல்லாம் போயிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு, எல்லாத்தையும் கலந்துருக்கு. இப்போ மற்ற இன்க்ரீடியன்ஸையும் நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 1/2 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் மட்டும்தான் 1/2 ஸ்பூன். நான் ஏற்கனவே இன்க்ரீடியன்ஸ் சொல்லும் போது சொன்ன மாதிரி மஞ்சள் தூள் வந்து 1/2 ஸ்பூன், அதை மட்டும் போட்டாச்சு. மற்ற எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன். அப்புறம் இடித்து வச்சுருந்தோம் இல்லையா சீரகம், இது வந்து இப்போதைக்கு போடுறதுக்காக நம்ம இடித்து வச்சுருந்தோம் சீரகம், அது 1 ஸ்பூன். அதுக்கடுத்தது மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், அது 1 ஸ்பூன், அதையும் போட்டுக்கலாம். அதற்கடுத்ததாக மல்லித்தூள், அது 1 ஸ்பூன் அளவு போட்டால் போதும், நிறையா போட வேண்டாம். அதற்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, அது 1 ஸ்பூன். இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே போட்டாச்சு நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இதை லேசாக கிண்டி விட்டுக்கலாம். அந்த வெங்காயம், தக்காளி இதோட சேர்மானத்தோட சேர்ற மாதிரி அந்த பவுடர் எல்லாமே சேர்ற மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த ராஜ்மா பீன்ஸ், அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ஸே நம்ம இன்றைக்கி சமையலில், அதை இப்போ சேர்த்துக்கலாம். ஸோ இதையுமே அந்த மசாலாவோட கலக்கிற மாதிரி சேர்த்து விட்டுக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே அந்த ராஜ்மா பீன்ஸோட அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே சேர்த்து கிண்டி வச்சுருக்கோம். ஸோ இப்போ அந்த மசாலா பொருட்களில் இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, ராஜ்மா பீன்ஸ் வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை கீழே ஊற்றிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம். இதுதான் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். தேவைன்னா தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம இன்க்ரீடியன்ஸில் தண்ணி வச்சுருந்தோம், தேவைன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதுவே போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. இது அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம ஒரு இன்க்ரீடியன்ஸ் போடணும், முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் உப்பு. நம்ம சால்ட் எடுத்து வச்சுருந்தோம், அது 1 ஸ்பூன் அளவு போட்டால் போதும், ஒரு டீஸ்பூன் அளவு போட்டால் போதும், டேபிள் ஸ்பூன் அளவு போட்டால் போதும். இது அப்படியே இருக்கட்டும் நண்பர்களே, நல்லா கொதி வரட்டும், நல்லா வேகட்டும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனலாக நமக்கு நல்லாவே கொதிச்சிருச்சு. நமக்கு ராஜ்மா பீன்ஸ் கிரேவி நமக்கு சூப்பராக கிடச்சிருச்சு. வாசமே பார்த்திங்கன்னா நல்லா வாசனை அடிக்கும். இதில் நம்ம லாஸ்ட்டாக அந்த சர்க்கரை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சம் அந்த இனிப்புத்தன்மையோடு இருக்கும், அதனால தான் அதை சேர்க்குறது. லேசாக கிண்டி விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து கஸ்தூரி மேத்தி வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே இப்போ இதில் தூவிக்கலாம். ஸோ நமக்கு சூப்பரான ஒரு ராஜ்மா கிரேவி கறி நமக்கு கிடச்சிரும். இதை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட். மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.